Abimaan ஆர்கானிக் மருந்தை போன்ல பார்த்து ஆர்டர் செய்து வாங்கி பயன்படுத்தினேன். கெமிக்கல் மருத்துக்களை விட A P K S Organics உரம் மிகச் சிறந்ததாக உள்ளது. எந்தவிதமான பிரச்சனையும் இல்லை. நல்ல பலன் கிடைத்துள்ளது. செடிகளில் தெளிவான மாற்றமும் நல்ல பசுமையும் காணப்படுகிறது. வணக்கம், என் பெயர் மஞ்சையா. நான் கர்நாடகா மாநிலத்தைச் சேர்ந்தவன். எங்கள் தோட்டத்தில் பூச்செடிகளை வளர்த்து வருகிறோம். அந்த செடிகளுக்கு A P K S நிறுவனத்தின் Abimaan உரத்தை ஒருமுறை பயன்படுத்தியுள்ளேன். இது Abimaan உரத்தை முதன்முறையாக பயன்படுத்திய தோட்டமாகும். தற்போது செடிகள் அனைத்தும் மிகவும் பசுமையாகவும் ஆரோக்கியமாகவும் காணப்படுகின்றன. நாளை மீண்டும் ஒரு முறை இந்த உரத்தை வழங்க திட்டமிட்டுள்ளேன். Abimaan ஆர்கானிக் மருந்தை போன்ல பார்த்து ஆர்டர் செய்து வாங்கி பயன்படுத்தினேன். கெமிக்கல் உரங்களை விட A P K S organic உரம் சிறந்ததாக உள்ளது. எந்தவிதமான பிரச்சனையும் ஏற்படவில்லை. இதன் பலன்கள் மிகவும் திருப்திகரமாக உள்ளன. Abimaan உரத்தை தண்ணீரில் கலந்து அனைத்து செடிகளுக்கும் ட்ரிப் முறையின் மூலம் வழங்கியுள்ளேன். இதை வழங்கி தற்போது இருபது முதல் இருபத்தைந்து நாட்கள் ஆகியுள்ளன. இந்த காலத்திலேயே செடிகளில் தெளிவான வளர்ச்சியும் நல்ல பசுமையும் காணப்படுகிறது. மீதமுள்ள வளர்ச்சி முழுமையாக வெளிப்பட்டதும் அடுத்த முறையும் இதே உரத்தை வழங்க உள்ளேன்.